கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் நான்காவது வாரம் திங்கட்கிழமை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசியே பதறாதே, கலங்காதே, திகையாதே விசுவாசியே என்று சொல்லி நாம் பாடல்களை பாடி துதிப்பவர்களாக இருக்கின்றோம். இந்த பாடலை பாடி ஆண்டவரின் புகழ்கின்ற நேரத்தில் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, நம் விசுவாசம் நமக்கு கிடைக்கின்ற பாக்கியம் என்ன என்பதை பற்றி சிறிது சிந்தித்து பார்ப்போம். அன்பு சகோதரமே, நீ விசுவசித்தால் மகத்துவமான காரியங்களை காண்பாய். யோவான் புத்தகம் பதினொன்று நாற்பதிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அற்ப விசுவாசியே ஏன் ஐயம் கொண்டாய் என்று சொல்லி பதினை சீடர்களை பார்த்து இயேசு சொல்வதாக இருக்கிறது. பேய் பிடித்த மகனுடைய அந்த பேய் ஓட்ட முடியாமல் சீடர்கள் தவித்த பொழுது, உங்கள் விசுவாச தளர்வே அதற்கு காரணம். உங்களுக்கு உங்களிடம் கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பெயர்ந்து கடலில் வீழ் என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்று சொல்லி இயேசு சொல்லுவார். மத்தேயு பதினேழு இருபதில். இதேதான் எபிரேயர் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற பொழுது, நம்பிக்கையின்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அவரை தேடிச் செல்பவர்கள் அவர் தக்க கைமாறு அளிப்பார் என்பதையும் அவர் இருக்கின்றார் என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. மத் மார்க்கு புத்தகத்திலே ஒன்பதிலே படிக்கின்ற பொழுது பேய் பிடித்தவனுடைய தந்தை இயேசுவிடம் வந்து இவ்வாறு கேட்பார், இதோ உம்மால் ஏதாவது செய்ய முடியுமானால் என் மகனுக்கு செய்யும் என்று சொல்லி இயேசு அவரை பார்த்து சொல்வது, கூடுமானாலாம் நம்பினவருக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லிவிட்டு அந்த பேயை ஓட்டுவதாக சொல்லப்படுகிறது. ஆம் அன்பு சகோதரமே, நம் வாழ்விலே நம்பிக்கை நங்கூரமாக இருக்கின்ற பொழுது எத்தகைய புகை புயல் நம்மை தாக்கினாலும் எதுவும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் சிறந்த எடுத்துக்காட்டுகளோடு நமக்கு சொல்லி காட்டி இருக்கின்றது. நம்முடைய விசுவாசத்தை ஆழப்படுத்த இந்த போதி நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எத்தகைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பட்டியலிட்டு காட்டிக் கொண்டே இருக்கின்றார் ஆசிரியர். ஒன்று, அவர்கள் அரசர்களை சொந்தமாக்கி கொண்டார்கள், வென்றெடுத்தார்கள். மேலும் சிங்கத்தின் வாய்களை அடைத்தார்கள், தீயின் கொடுமையை தணித்தார்கள், வாள்முனைக்கு தப்பினார்கள், வலுவற்றவர்களாக இருந்தும் வலிமை பெற்றார்கள், போர் வீரம் காட்டினார்கள், மாற்றார் படைகளை முறியடித்தார்கள், இறந்தவர்கள் உயிருடன் பெற்றுக்கொண்டார்கள் என்றெல்லாம் பட்டியலிட்டுக் கொண்டே இருக்கின்றார். இது எங்கே இருக்கின்ற சொல்லி பார்க்கின்ற பொழுது நீதி தலைவர்கள் புத்தகம் ஆறிலே வெறும் முன்னூறு பேரை கொண்டு பெரும் படையை கிதையோன் வென்றெடுக்கின்றார், மக்களை மீட்டெடுக்கின்றார். படையை கொண்டு இருபது ஆண்டுகள் இஸ்ரேல் கொடுமைப்படுத்தி வந்த கேனின் படைகளை புறமெழுது காட்ட ஓடச் செய்கின்றார். நீதித்தலைவர்கள் நான்கிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. வல்லமிக்க பிலிஸ்தீன படையை தனி ஒரு ஆளாக இருந்து வென்றெடுத்த இஸ்ரேலுக்கு வெற்றியை சிம்சோன் பெற்றுக் கொடுக்கின்றார். நீதித்தலைவர்கள் புத்தகம் பதிமூன்றிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவன் ஆவியால் நிரப்பப்பட்ட ஜெப்தே என்பவர் இஸ்ரேல் எதிர்த்து அம்மோனியரை புறமுது காட்டி ஓடச் செய்து அவருடைய புதல்வர்களை முறியடித்தார் என்று சொல்லப்படுகிறது. நீதித்தலைவர்கள் பதினொன்றிலே இருக்கின்றது. மேலும் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனாக இருந்த தாவீது இஸ்ரேல் அரசராக உயர்த்தப்படுகின்றார். இஸ்ரேல் குலத்தை முழுவதுமாக ஆளுகின்ற பாக்கியத்தை பெற்றுக் கொள்கின்றார். காரணம், அவர் ஆண்டவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை என்று சொல்லப்படுகின்றது. சிங்கத்தின் வாய்களை அடக்கினார் தானியேல் புத்தகம் ஆறிலே தானியேல். மேலும் தானியேல் புத்தகம் மூன்றிலே படிக்கின்ற பொழுது தீச்சூளையில் போடப்பட்ட இளைஞர்கள் சாத்ராக், மேசக், அபித்தநேகோ அந்த தீச்சூளைகளை வென்றெடுத்து அதன் த வெண்மையை அதனுடைய கொடுமையை தணித்து காப்பாற்றப்பட்டால். காரணம், அவர்கள் கடவுள் மேல் வைத்திருந்த நம்பிக்கை. இவர்கள் அனைத்தின் மத்தியில் அவர்கள் வாழ்ந்தது ஆண்டவர் மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை மட்டுமே. இந்த நம்பிக்கை மட்டுமே அவர்கள் வாழ்வை உந்தி தள்ளியது. இன்றும் அவருடைய பெயர் நிலைத்திருக்க செய்து கொண்டிருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இதோ நம்முடைய வாழ்வில் சிறிது அலசி பார்ப்போம். நம்முடைய வாழ்விலே நான் ஆண்டவர் மீது வைத்திருக்கின்ற விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? நான் விசுவசிக்கவில்லை என்றால் கடவுளுக்கு ஏற்புடையவனாக இருக்க முடியாது. எனினும் சிறிதளவு விசுவாசம் இருந்தால் அளப்பரிய காரியங்களை என் வாழ்விலே நான் கண்டுகொள்ள முடியும். அப்படி என்றால் நான் உண்மையிலேயே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? என் வாழ்வில் வருகின்ற துன்பங்கள், எதிர்ப்புகள், தடைகள், வீழ்ச்சிகள் இதன் மத்தியிலும் நான் விசுவாசத்தோடு ஆண்டவரை பற்றிக் கொள்பவனாக இருக்கின்றேனா? அல்லது என் வாழ்வில் வருகின்ற தடைகளைக் கண்டு ஏன் இறைவா என்று சொல்லி கேள்வி கேட்பவனாக இருந்து என் விசுவாச தளர்வை வெளிப்படுத்துபவனாக இருக்கின்றேனா? ஆழமான விசுவாசம் ஆண்டவருடைய அன்பை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அசைக்க முடியாத உறுதி நாம் எதிர்பார்க்காத காரியங்களை நம் வாழ்விலே செய்து கொடுக்கும். ஆச்சரியமான காரியங்களை நம் வாழ்விலே கண்டுகொள்ளச் செய்யும். நம்முடைய அன்றாட வாழ்விலே இத்தகைய விசுவாசத்தை கேட்போம். காலையிலே இறை வார்த்தை கேட்கின்றோம், கல்வாரி வழியிலே பங்கெடுக்கின்றோம், நற்கருணை ஆண்டவர் உட்கொண்டு அவரோடு இணைகின்றோம். இதோ ஆண்டவரோடு இந்த நாள் முழுவதும் இணைந்திருக்கின்றேன், ஆண்டவர் என் பெலனும் ஆற்றலுமாய் இருக்கின்றார், ஆண்டவர் எனக்கு சக்தியும் கோட்டையுமாக இருக்கின்றார் என்கின்ற அந்த உணர்வோடு வாழ்கின்றோமோ? திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஐந்தை படிப்பதை போல ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்போர் சீயோன் மலை போல் என்றும் உறுதியாக இருப்பார்கள். எருசலேமை சுற்றி மலைகள் இருப்பதை போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் இருந்து பாதுகாப்பார் என்கின்ற வார்த்தை கேட்டார் போல, இதோ இந்த நாள் முழுவதும் என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்ற அந்த உறுதி நம்மிடம் இருக்கின்றார். எதுவும் என்னை ஆண்டவரிடமிருந்து பிரித்து விட முடியாது, எது நேர்ந்தாலும் என் ஆண்டவர் கரம் என்னை தாங்கும் என்கின்ற அந்த ஆழமான விசுவாசம் நமக்கு இருக்கின்றார். இத்தகைய நம்பிக்கையிலே வாழ அருள் வேண்டுவோம். ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார், நான் உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லி இருக்கின்றார். நம்மை விட்டு விலகாத தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.
நம் தேவைகளை அறிந்திருக்கிற தேவன், நம் கஷ்டங்களையும் நம்முடைய வேதனைகளையும் கண்டிருக்கிற தேவன் நமக்கு துணையாக இருப்பார். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை, வீழ்ந்து போவதில்லை என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல நம்மை ஒருபோதும் அவமானத்திற்கு உள்ளாக்க மாட்டார். கடவுளை நம்புவோம், கடவுளை பற்றிக் கொள்வோம். எது வந்தாலும் என் இயேசு என்னோடு இருக்கின்றார். என்ன நேர்ந்தாலும் இயேசு எனக்கு துணையாக இருக்கின்றார். யார் என்னை விட்டு விக அகன்று போனாலும் என் தேவன் என்னை விட்டு விலகுவதில்லை என்கிற உறுதியோடு இருப்போம். என் தேவனின் துணை கொண்டு, என் இயேசுவின் ஆற்றலோடு, எனக்கு துணை புரிகின்ற ஆண்டவருடைய சக்தியோடு அனைத்தையும் வென்றெடுப்பேன் என்கின்ற அந்த உறுதியோடு நம்மை எதிர்படுகின்ற எல்லா சவால்களையும் எதிர்கொள்வோம். வெற்றி பெற்ற மக்களாய் ஆண்டவர் புகழ் பாடுவோம். அப்பொழுது நாம் தொடர்ந்து பாட முடியும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறாதே என்று சொல்லி நாம் பிறருக்கு சாட்சியாக மாற முடியும். அருள் வேண்டுவோம். விசுவாசத்தை நம் உள்ளத்தில் ஊன்றிய கடவுள் தாமே அதில் நாம் வளர்ந்தோங்கும் நிறைவடைவும் அருள் புரிவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
வழிபடு, வணங்கிடு, இயேசுவை என்றும் நினைத்திடு. வாழ்விக்கும் வள்ளல் அவரல்லவோ, வாழ்விக்கும் வள்ளல் அவரல்லவோ, உன் வாழ்வை அறிந்தவர் அவரல்லவோ, வாழ்வை அறிந்தவர் அவரல்லவோ. நம்பிக்கை இழக்காதே மனமே, நம்பிக்கை இழக்காதே, நம்பிக்கை இழக்காதே மனமே, நம்பிக்கை இழக்காதே.